கிழக்கு வாசல் திரைப்படம் பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே பாடல எவ்வளோ அழகா பாடினார் தெரியுமா மயிலாடுதுறை ஹரிஷ். அவ்வளோ சூப்பராக பாடினாருங்க. அது பாடும்போது அந்த படமே கண் முன்னாடி வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவர் அழகா பாடினாரு. அவருக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அவ்வளோ சூப்பரான கமெண்ட்ஸ் தான் வந்துருந்துச்சு. சேதா அவன் சொல்லுவாங்க, நீங்க பாடினது அவ்வளோ அழகா சூப்பரா இருந்துச்சு, ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நீங்க பாடும்போது நான் கைத்தட்டுவோம், ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க பாடுனீங்க, இவ்வளோ சூப்பரா பாடினா கை தட்டாம இருப்போமா அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த பாடலுக்காக நீங்க எவ்வளோ உழைச்சிருக்கீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த பாட்டுக்காக நீ உழைச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதோட அவங்க சொன்னாங்க, எல்லாரோட மனசையும் டச் பண்ணிட்ட, அந்த அளவுக்கு தான் அந்த பாட்டு நீ பாடினது. அது மட்டும் இல்லை, நான் நீ பாடும்போது எனக்கெல்லாம் பூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு தான் நீ பாடல் பாடின, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஸ்வேதாவே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, சினி சார் சொல்லுவார், மெகா ஆடிஷன்லேயே நீ வந்து பாடின பாடல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, இளங்காத்து வீசுதே அந்த பாடலை பாடின, அவ்வளோ அழகா நல்லாவே பாடின, உன்னோட வாய்ஸ் அவ்வளோ நல்ல வாய்ஸ், சூப்பரான வாய்ஸ் அப்படின்னு சொல்லியும் சினி சார் சொல்லியிருப்பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த பாடலை நீ பாட முதல்லயே நல்லாவே ப்ராக்டிஸ் எடுத்து தான் இருக்கீங்க, அது நல்லாவே விளங்குது, நல்லா சூப்பராக பாடினீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஹரிஷ் வந்து போன எபிசோட்லேயும் வந்திருக்காரு, அதுலேயும் வந்து பாடியிருக்காரு. ஆனால் அது வந்து அவர் செலக்ட் ஆகலை. அது வந்து அவருக்கு ரொம்பவே மனசு பாதிச்சு ரொம்பவே கவலைப்பட்டு இருந்திருக்கிறாரு. அதனால அவங்க அம்மா என்ன செஞ்சிருக்காங்க, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போயிட்டு வேண்டி வேண்டிட்டு வர்றாங்களாம், மாலை போடுறாங்களாம், இவர் கட்டாயம் செலக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வர்றாங்களாம். அது இந்த முறை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றாங்க. வந்து ரொம்பவே கவலைப்பட்டாரு, போன எபிசோட்ல செலக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த எபிசோட்ல செலக்ட் ஆகி இந்த அளவுக்கு வந்திருக்காரு, அது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த இறைவனுக்கும் இந்த மேடைக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதோட ஹரிஷ் சொல்லுவாருங்க, நான் இந்த அளவுக்கு பாடுறேன்னா அது காரணமே எனக்கு ட்ரைனிங் பண்ண ஜீவன் அண்ணா தான். அவர் ரொம்பவே எனக்கு ட்ரைனிங் பண்ணாரு, அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டாரு நான் பாடுறதுக்காக வேண்டி அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லுவாருங்க. அவரை காலில் போயிட்டு விழுந்து கும்பிடுவாரு. அவரையும் மேடைக்கு வர சொல்றாங்க. அதோட ஹரிஷுக்கு கோல்டன் ஷவர் தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, கோல்டன் ஷவர் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் சொல்லிடுவாரு, அம்மா அப்பா எல்லாரும் மேடையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மாமா எல்லாம் கூப்பிடுவாரு. அப்போ அர்ச்சனா சொல்லுவாங்க, அதெல்லாம் வேணாம், எல்லாருமே மேடைக்கு வாங்க, ஹரிஷோட சொந்தங்கள் எல்லாரும் மேடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே மேடையில் வச்சு ஹரிஷ்க்கு கோல்டன் ஷவர் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். அதே மாதிரி ஹரிஷை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஹரிஷை உங்களுக்கு பிடித்திருந்தா கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி சொந்தங்களே.